நான் ஒரு மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசு தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்ன பாப்பேன் என்ன பேசுகிறாங்க பேசாமல் இப்போ வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசு சார் இந்த இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு டக்குன்னு அவர் டக்குனு அவரை பாப்பாரு ஆற கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாற்றி வேறு மாதிரி ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட்ருவார் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்கே அப்படின்னு பாரு அப்புறம் கிருஷ்ணம் சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போரு வேணாம்னு பார் வேணாம்னா பவுன டேத் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்னு து இது நல்லா இருக்கேன் அப்படின்பார் ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசு தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்ன பாப்பேன் என்ன பேசுகிறாங்க பேசாமல் நம்ம வீட்டுக்கு அனுப்பிடலாங்கிறாங்களா என்ன பேச மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேனா மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவ்வளோ கிறிஸ்தவ் சார் பதறுவார் சார் வேணாம் சார் தெரியாமல் கேட்டு தொலைஞ்சி விட்டு தொலைங்க E